நடிகரும் Naidu காயுமான நம்ம bose venkat அவர்கள் சமீபத்தில் திமுகவில் ஒரு முக்கிய பொறுப்பு வாங்கினாப்புல. பொறுப்பு வாங்கின கையோட வந்து பல சேனலில் உட்காந்து பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. அப்படி கொடுத்த நம்ம bose venkat naam tamilar katchi குறித்தும் அண்ணன் seeman அவர்கள் குறித்தும் ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, naam tamilar katchi அண்ணன் seeman அவர்கள் நீங்கள் இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, தொடர்ச்சியாக இங்கே மலையாளிகள் இருக்காங்க, கன்னடர்கள் இருக்காங்க, ஜெயின் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க, வட இந்தியர்கள் இருக்காங்க, யாரை பற்றியுமே விமர்சித்து காட்டாமல் பேச மாட்டேங்கிறாங்க. ஆனால் தெலுங்கர்கள் நான் மட்டும் அவங்க வந்து கோவப்பட்டு ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. இதெல்லாம் நியாயமாங்க அப்படின்னு ஒரு ஒப்பாரி ஓலத்தை வைத்திருக்கிறார். உண்மையிலேயே naam tamilar katchi தெலுங்கர்களை மட்டும்தான் எதிர்க்கிறதா? முதல்ல naam tamilar katchi தெலுங்குகளை எதிர்க்கிறதா சொல்லுங்க. ஆ, seeman எதிர்க்கிறாரா? எங்கே எதிர்த்தாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். உண்மையிலேயே எதிர்க்கிறதா இல்லையா? அப்போ நம்ம தம்பி நீங்கள் நிறைய வீடியோ போட்டிருக்கீங்க தெலுங்குகளுக்கு எதிராக அப்படின்னு சொல்லி நீங்கள் என்கிட்ட கேட்கலாம், புரியுது. அதை பற்றி கொஞ்சம் விழா விழாவரியாக போஸ் வெங்கட்டுக்கு சில கேள்விகளை எழுப்பி bose venkat எந்த மாதிரியான உருட்டுகள்லாம் உருட்டிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோ நம்ம வச்சு பிரிக்க போகிறோம். அதற்காக தான் இந்த பதிவுங்க. தென்னாத்த யாரா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க. தன்னை யாரெல்லாம் Naidu காய் அப்படின்னு உணர்றீங்களோ அவங்கள மறக்காம அந்த லைக்கை போட்டு ஹைப்பை கொடுத்து விடுங்க. ம் அப்போ வீடியோ நல்லா ரீச் ஆகும்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஐயோ நான் Naidu காய் இல்லையப்பா, அப்போ எப்படி லைக்கு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு நினைக்காதீங்க. யாராக இருந்தாலும் லைக்கை போடுங்க, ஹைப்பு கொடுங்க. உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை வீடியோ பார்த்து முடிச்சது பிறகாக கம கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க. அதாவது சமீபத்தில் bose venkat என்ன பேசியிருக்காருங்கிறத நான் சொல்கிறத விட அவர் பேசியிருக்கிறத அப்படியே போட்டுவிட்டா காப்பிரைட் கொடுத்து விட்ருவாங்க. அதனால தான் செய்கிறேன், ஓட விட்டு காட்டுறேன், ஓட்டி காட்டுறேன், ஓட்டி விட்டு காட்டுறேன் பாருங்க.
கூட சிலர் வந்து இப்ப நிறைய மீமா போட்டுட்டு இருக்காங்க, அதையுமே விமர்சனம் பண்ற மாதிரி பண்றாங்களா? அதை நீங்க எப்படி?
எந்த அறிமுகத்தை?
இல்ல சார், நீங்க வந்து தெலுங்கு கை அப்படின்னு சொன்னதை கூட எல்லாருமே போட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆ
அது ஏன்னா அதுக்கு என்ன சூழல் இல்ல அவருக்கு புரிய வைக்கிறதுக்காக சொன்னீங்களா?
அதான் அதான் நல்ல விஷயம்.
நிறைய ஃபேக்ட் இருக்கும் அதுல.
ஆக்சுவலா ஒருவர் வந்து தெலுங்குலேயே கேள்வி கேட்கிறாரு. அப்ப நான் சொல்றேன், என்னுடைய தாய்மொழி தெலுங்கு, ஆனா என் தாய்க்கே தெலுங்கு தெரியாது.
தெலுங்கு
ஏன்னா அவ- அவங்களாம் முன்னாடியே பத்து ஜென்ரேஷன் முன்னாடியே இங்க வந்துட்டாங்க.
இங்க நிறைய மக்கள் அப்படிதான் வந்துட்டாங்க.
என் தந்தை மொழி தெலுங்கு, அவங்களுக்கும் தெலுங்கு தெரியாது.
ம், தெரியாது.
அதனால எனக்கும் தெலுங்கு தெரியாது. அதனால நான் வேணா தெலுங்குக்காரன்னு சொல்லிக்கலாம், ஆனா நான் தெலுங்குக்காரன் கிடையாது, தமிழன்.
ஆ.
எனக்கு தமிழை தவிர எனக்கு தெரியாது. நீ தெலுங்குல வேணா கேள்வி கேளு, நான் தமிழ்ல பதில் சொல்றேன்னு சொன்னேன். ஸோ அதை எடிட் பண்ணி போட்டாங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்போ நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த
அப்படி இருக்கட்டும். இவர் சொன்ன இப்படி சொன்னதாக இவர் சொல்கிறாரு. ஆனால் உண்மையிலேயே அப்படி சொன்னாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அவர் சொன்னது வேற. அவர் அந்த ஊடகவியலாளர் வேற கேள்வி கேட்குறாரு, இவருக்கு அது அது bose venkat சொன்ன பதில் வேறையாக இருக்கிறது. ஏன்னா எடிட் பண்ணி போட்டாருங்கன்னு உருட்டாப்புல நம்ம பார்க்கவும் கட்டெல்லாம் விழுந்த மாதிரி தெரியல. இப்போ நம்ம என்னென்ன கேட்குறோம், முதல்ல அவர் சொல்கிறார்ல, எனக்கு எங்கள் அம்மா வந்து தெலுங்குக்காரங்க தெலுங்குக்காரங்க, எங்கள் அப்பாவும் தெலுங்குக்காரங்க, நான் வேணா சொல்லிக்கலாம் நான் வந்து தெலுங்கர் அப்படின்னு, ஆனால் நான் தமிழ் தான் தெரியும், நான் தமிழர். ஒரு மொழி தெரிஞ்சதுனால அந்த மொழிக்காரன் ஒருத்தர் ஆக முடியாது அப்படிங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட போஸ் வெங்கட்டுக்கு இல்லையா?
இப்போ ஒருத்தருக்கு வந்து பத்து மொழி தெரியுமா? இப்போ அஜித் நடிகர் அஜித் குமார் இருக்காரு, அவருக்கு வந்து ஒம்பது மொழி தெரியும்னு சொல்லுவாங்க. நமக்கு தெரியல, சொல்லுவாங்க. அப்போ அவர் அந்த ஒம்பது மொழிக்கு சொந்தக்காரர் அவர். அது அவருடைய தாய்மொழி எது? அப்போ அவருடைய தாய்மொழி என்னவோ மலையாளம்னா மலையாளம் தான் அவருடைய தாய்மொழி, மலையாளி தான் அவர். இது அப்படி தானே கொண்டு போகணும். அதான் அதான் சரியான இருக்கும். ஒரு ஒருத்தருக்கு பத்து மொழி தெரிஞ்சால் பத்து மொழிக்காரர் அவர், அவர் அது தாய்மொழி ஆயிருமா அவருக்கு? தெளிவாக இருக்காருப்பல போஸ் வெங்கட். தன்னை வந்து தெலுங்கர் என்று இங்கே அடையாளப்படுத்தினால் நம்மளை வந்து போட்டு பொழப்பாங்க தமிழர்கள்லாம். அதனால எனக்கு தமிழ் தான் தெரியும், நான் தமிழர் தான். எப்படி தமிழ் ஒரு மொழி தெரிஞ்சால் எப்படிங்க? ஏங்க நம்ம இங்கிருந்து, அதாவது தமிழ்நாட்டிலிருந்து எத்தனையோ நாடுகளுக்கு வேலைக்கு சென்று உழைக்கக்கூடிய தமிழர்கள் இருக்காங்க. எந்த தமிழருமே நான் அந்த மொழிக்காரன், நான் இந்த மண்ணை சேர்ந்தேன்னு சொல்லவே மாட்டான். எவன்ட வேணா கேட்டு பாருங்களேன். இப்போ ஈழத்தமிழர்கள் பாருங்க, போர் காலகட்டத்தில் அதற்கு பிறகாக உழைப்பிற்கு உழைப்பிற்காகவும் வாழ்வாதாரத்திற்காகவும் பல நாடுகள் இருக்காங்க. அந்த நாடுகளில் பேசக்கூடிய மொழிகளை வந்து திறன்பட பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க. ஆங்கிலமாக இருக்கலாம், ஃப்ரெஞ்சாக இருக்கலாம், பல மொழி என்னென்ன மொழிகளாக இருக்கும் எல்லா மொழியுமே பேசுவாங்க. அப்போ அதுக்காக அந்த மொழிக்காரர்களாக ஆயிடுவாங்களா அவங்களாம்? ஈழத்தமிழர்களா? ஈழத்தமிழர்கள் தமிழர்கள். அதே போல் இங்கிருந்து வேலைக்கு செல் சென்று உழைக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்களும் தமிழர்கள் தான். அவங்க யாருமே அப்படி சொல்றது கிடையாது. ஆனால் ஏன்பா தெலுங்குற மட்டும் ஆகணும் தமிழர் ஆயிட்டேன், நம்ம திராவிடர்கள் நாங்கள் தமிழர்கள் ஆயிட்டோம், எதுக்கு இப்படி சொல்றீங்க? சொல்வதற்கான நோக்கம் என்ன? நீங்கள் இங்கே வந்து வாழ்றீங்களா? உங்களை யாரும் அடிச்சு விரட்ட போகிறது கிடையாது. உங்களை வந்து கழுத்தரிச்சா எப்படி நீ இப்படி வாழலாம் அப்படி யாரும் கேட்க போகிறது கிடையாது. இங்கே இன்னும் ஓடி போயிரு அப்படின்னு யாரும் சொல்ல போகிறது கிடையாது. இங்கே இருக்க தமிழர்கள் சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் தமிழர்கள் கிடையாது. அப்போ எதற்காக உங்களுடைய அடையாளத்தை நீங்கள் மாற்றிக்கிறீங்க? உங்கள் அம்மாவும் தெலுங்கு, உங்கள் அப்பாவும் தெலுங்கும் போது நீங்கள் மட்டும் எப்படி தமிழ் ஆவீங்க? அப்போ வேற மாதிரி நல்லா தெரியாது, அதை சொல்லக்கூடாது, நான் சொல்ல மாட்டேன். அப்புறம் இந்த மாதிரி சொன்னீங்கன்னா இங்கே இருக்கிற தமிழர்களை ஏமாற்றி வாழ்வதற்கு மட்டும் இல்லை ஆள்வதற்கும் நினைக்கிறீங்கல்ல, அப்போ அதானே தப்பாக இருக்கீங்க. அதான் தான் அம்பலப்படுத்துகிறோம். இவங்க தெலுங்குருங்க, அவங்க Naidu ன்னு சொல்லும்போது பெருமையாக இருக்குது. இங்கே தேவரும் நாடார் கோனார்னு சொன்னால் மட்டும் சிறுமை வந்துடுது. வன்னியரா சாதி பெருமைன்றாங்க, ஆனால் இவ படையாச்சினா சாதி பெருமைன்றாங்க, ஆனால் இவங்க Naidu ன்னா மட்டும் அது வராதா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தோம். வேற எதுவும் நம்ம தப்பாலாம் பேசலை. உடனே நீங்கள் எப்படி தமிழர் ஆயிட்டீங்க? என்ன bose venkat அவர்களே, நான் மரியாதைத்தான் கேள்வி வைக்கிறேன். உடனே அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க.
இப்ப நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சில தோழர்களாக இருக்கட்டும், சில பேர் அவங்க வந்துட்டு தெலுங்கர்னா கிண்டல் பண்றாங்க இல்லையா?
ம்
நான் சொல்றேன், தமிழகத்தை பொறுத்தவரையில் ஜெயின்ஸ் இருக்காங்க, ராஜஸ்தானிஸ் இருக்கிறாங்க, குஜராத்திஸ் இருக்கிறாங்க, பெருமளவுல இருக்கிறாங்க இல்லைங்களா?
இருக்காங்க
அதை போன்று சாதிகளாக எவ்வளவு பேர் இருக்காங்க. மற்ற மாநிலத்தை சேர்ந்த கர்நாடகாவை சேர்ந்தவர்கள், கேரளாவை, நீங்க மலையாளிஸ் இல்லாத டீ கடையே இல்லை, இருக்கிறார்கள், தெலுங்குக்காரர்கள் இருக்கிறார்கள், நிறைய பேர் இருக்காங்க.
இருக்காங்க. இன்னைக்கு வட இந்தியர்களே நிறைய
இவ்வளவு பேர் இருக்கிற இடத்துல தெலுங்குக்காரர்கள் மேல் திரு seeman அவர்களுக்கோ அவர்களை சேர்ந்த தோழர்களுக்கோ என்ன கோபம்?
சார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க
எங்களுக்கு ஒரு கோபம் கிடையாதுப்பா, எங்களுக்கு ஒரு கோபம் கிடையாது. நீ கோபம் மாதிரி கட்டமைக்கிற. bose venkat அவர்களே, நான் கேட்குறேன், தெலுங்குக்காரர்கள் மட்டும் எதற்கு தொடர்ச்சியாக சீமானும் நாம் தமிழ் கட்சிக்காரங்களும் பேசுறீங்க, எதுக்கு என்ன கோவம்? எங்களுக்கு ஒரு கோவம் கிடையாது. நாங்கள் தான் கேட்குறோம், தெலுங்கர்களுக்கு தமிழ் தேசியவாதிகள் மீதும் நாம் தமிழர் கட்சியினர் மீதும் தமிழ் தேசிய அரசியலை தூக்கி பிடிக்கிறவர்கள் மீதும் எதுக்கு கோவம், எதுக்கு வன்மம்? காட்டவா ஆதாரம் காட்டவா நான்? ஏன்னா தமிழ் தேசிய கொள்கை மட்டும்தான் இங்கே தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும் என்று சொல்கிறது. அதான் உங்களுக்கு எரிச்சலாகுதா? இப்போ நீ யோசிச்சு பாருங்க, நாங்கள் ஏன் கோவப்படக்கூடாது? தமிழ்நாட்டில் இப்போ ஆட்சி செஞ்சுட்டு கூடிய நபர் யார்? ஐயா ஸ்டாலின் அவர்கள் யார்? முதலமைச்சர் யார்? பிறப்பால் தெலுங்கர். இதற்கு முன்பாக இருந்தார் அவங்க அப்பா காலகட்டத்தில், அவர் யார்? அவர் ஒரு தெலுங்கர். இப்போ துணை முதலமைச்சர் இருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இவர் யாரு? அவரும் ஒரு தெலுங்கர். பிறப்பாலே அப்படியே பாருங்க, தெலுங்கர் தெலுங்கரா வராங்க. தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் எத்தனை அமைச்சர்கள் இங்கே வந்து தெலுங்கர்களாக இருக்காங்க? நெருக்கி ஆறு ஏழு பேர் இருக்காங்க. நெருக்கி முதலமைச்சர் துணை முதலமைச்சர் எடுத்துக்கிட்டா ஏழு பேர் இருக்காங்க. இப்போ சிறுபான்மை சமூகமாக இருக்கக்கூடிய தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிற கேள்வி நம்ம எழுப்பிட்டோம்னா நம்ம தெலுங்கர்கள் மீது வன்மத்தை கக்கிறங்கிறது. இப்போ மலையாளிகள் இருக்காங்க இருக்காங்களா இருக்காங்க அவங்க என்னதான் இருந்தாலும் தொழிலில் அவங்க ஏறிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் வச்சு ஏறிட்டு இருக்காங்க தவிர அதிகாரத்தை நோக்கி அவங்க பெரிய அளவுக்கு வரல. ஆனால் அதிகாரத்தை முழுக்க எடுத்துக்கிட்டு நம்ம தமிழர்களுக்கு வந்து எந்த உரிமையும் பெறப்படாமல் தமிழர்களுடைய உரிமை பேச முடியாத நிலைமைக்கு இருக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ள தள்ளினது யாரு? இருக்கக்கூடிய தெலுங்குகள் தானே. அப்போ தெலுங்குகள் செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி தானே ஆகணும். திராவிடங்கிற உங்க முகமுடி எதுக்கு போட்டுறீங்க? முத்தமிழ் அறிஞர் எதுக்கு சொல்லிட்டு வரீங்க? அதை எடுத்து அமல்படுத்தானே ஆகணும். அமல்படுத்தினோம்னா தெலுங்கு மீது வன்ம வன்மத்தை வைக்கிறேங்கிறது. நாம் தமிழ் கட்சியிலும் தெலுங்கர்கள் இருக்காங்க, பிறமொழிக்காரங்க இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன பண்ணுறோம்னு. நாங்கள் கேட்பது எங்களுடைய அடிப்படை உரிமையை, புரிகிறதா? இங்கே எத்தனை விழுக்காடு தெலுங்கர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான பிரதிநிதித்துவம் கொடுப்ப கொடுக்கப்படும் நாம் தமிழ் கட்சியுடைய ஆட்சியில். இவ்வளவுதான். அதற்காக தெலுங்கு மீது வன்மத்தை வைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் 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 சாதி பாசத்தோடு செயல்படுங்க போஸு. bose venkat நல்லா கேட்டுக்கிறோம். நாங்கள் வந்து தெலுங்குகள் எதிர்ப்பிற்கு கட்சி ஆரம்பிக்கல, புரியுதா? தமிழ்நாட்டில் தமிழ் ஆட்சி, தமிழருடைய ஆட்சி வரணும், அது தமிழ் தேசிய ஆட்சி வரணும், அதற்காக தான் நாங்கள் உழைத்து கொண்டிருக்கிறோம். இங்கே அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் பெருவாரியாக பார்த்தோம்னா சிறுபான்மை சமூகமாக இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் தான் இருக்காங்க. அப்போ அதை இருக்காங்கிறத சொல்லி தான் மக்கள்கிட்ட தமிழர்கள்ட்ட நாங்கள் புரிதலை ஏற்படுத்த முடியும். இதை பற்றி உங்களுடைய கருத்தை நாங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். bose venkat ஓவரா காதாடுது, பார்த்து பேசுங்க.